முன்னோர் வழிபாடு செய்வது ஏன் முக்கியம்? முன்னோர் வழிபாடு குறிப்பதே இந்த நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் தான். ஆனால் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. இவை இரண்டும் கர்மா பாக்கியம் மற்றும் முன்னோர்கள் தொடர்புடைய கிரகங்களாக கருதப்படுகின்றன. ராகு எந்த கிரகத்துடன் நெருக்கமாக இருந்தாலும் அந்த கிரகம் தர வேண்டிய நல்ல பலன்களில் தடை ஏற்படுகிறது. பணவரவு, திருமணம், அவமானம், மன அழுத்தம், மனதளவில் பதற்றம், குழந்தைகள் தவறான பாதை, தீய பழக்கங்களுக்கு உள்ளாகுதல், குடும்பத்தில் உறவுகளில் மோதல்கள், நிம்மதியின்மை, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் தாமதம் மற்றும் தடைகள் ஏற்படுகின்றன. கேது துறவியாரின் கிரகம். கேது ஒருவர் வாழ்க்கையில் துறவுத்தன்மை, உலக விஷயங்களில் விரக்தி ஏற்படுத்தக்கூடிய கிரகம். இது பொதுவாக செல்வம், சந்ததி, சொத்துக்கள், உறவுகள், திருமண தடை, குழந்தை தடை, கணவன் மனைவி பிரிதல், எந்த ஒரு செயலை செய்தாலும் தடை, தாமதம் போன்றவைகளை ஏற்படுத்தும். பொதுவாக ராகுவும் கேதுவும் எந்த கிரகங்களுடன் இணைகிறாரோ அவர்களை கிரகணப்படுத்துவார். அதாவது மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களை செய்ய தடை செய்வார்கள். இந்த கிரக தாக்கங்களிலிருந்து விடுபட ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களே மனதளவில் காயப்படுத்தாமல் இருந்தாலே மிகச்சிறந்த பரிகாரம். ஏனெனில் ராகு கேது முன்னோர்களின் அமைப்பே. ராகு தந்தை வழி முன்னோர்களை பித்ருக்கள் குறிக்கின்றது. கேது தாய் வழி முன்னோர்களை மாத்ருகா பித்ருக்கள் குறிக்கின்றது. முன்னோர் வழிபாட்டை தவிர்க்கும் போது ராகு மற்றும் கேது தொடர்புடைய தோஷங்கள் உருவாகின்றன. முன்னோர் வழிபாட்டை தவிர்ப்பதால் ஏற்படும் பாதிப்புகள்: பித்ரு தோஷம், சந்ததி தடை, திருமண தடை, பொருளாதார இழப்புகள், வீட்டு அமைதி குலைவு, குடும்பத்தில் மோதல்கள், உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள், ஆரோக்கிய சிக்கல்கள், தீராத உடல்நிலை குறைபாடுகள், மன அழுத்தம். இந்த தோஷங்களை சரி செய்யும் வழிகள் என்னவென்று பார்ப்போம். மாத அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது முக்கியம். இது அவர்களை திருப்தி செய்து குடும்பத்திற்கு திரும்பி ஆசீர்வாதங்களை அளிக்க உதவும். பித்ருதோஷ பரிகாரம். பித்ரு ஸ்தலங்களில் காசி, ராமேஸ்வரம் பித்ரு தீர்த்தம் செய்து பித்ரு தோஷத்தை போக்கலாம். வாழ்க்கை முறை பரிகாரங்கள். வீட்டில் உள்ள மூத்தவர்களை கவனிக்க வேண்டும். அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களின் ஆசீர்வாதம் பெரிதும் உதவும். ஆதரவற்ற வயோதிபர்களுக்கு உதவி செய்வது நல்ல கர்மா பலனை உண்டாக்கும். தன்னலமில்லா சேவைகள் ராகு கேதுவின் துன்பங்களை குறைக்கும். வீட்டிலுள்ள பெரியவர்களுடன் ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று செயல்படுவதால் குடும்ப வளர்ச்சி திசையில் நகரும். முன்னோர்களின் நினைவு நாள்களில் திதி தர்ப்பணம் செய்வது குடும்ப ஒற்றுமையையும் வலுப்படுத்தும். ராகு மற்றும் கேது நம்முடைய முன்னோர்களை சுட்டிக்காட்டும் கிரகங்கள். முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம் மற்றும் நல்ல கர்மா செயல்கள் மூலம் இவை ஏற்படுத்தும் துன்பங்களை குறைத்து வாழ்க்கையில் வளம், அமைதி, செல்வாக்கு மற்றும் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. அவர்களை நினைவு கூறுங்கள், வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் முன்னேற்றமாகவும் அமையும்.